ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தோட பேர் வந்து கௌலி. இந்த திரைப்படத்தில் என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண ஒருத்தனை நம்ம சீண்டுனா அவன் எப்படிப்பட்ட ஒருத்தனாக மாறுவான் அப்படிங்கிறதான் இந்த திரைப்படத்தோட கதையே. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட ஸ்டோரிக்கெலாம் நம்ம போகலாம். முதல் கட்டத்தில் நம்ம கதாநாயகன் வந்து காட்டுக்குள்ளே வச்சு ஒரு சில பேர் வெட்டுறக்காக விரட்டுவாங்க. அப்போ நம்ம கதாநாயகன் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அங்கே இருக்கிற ஒரு இடத்துல இருந்து ஓடிட்டு இருப்பான். இப்போ அங்கே சட்டுன்னு ஓடிட்டு இருக்கும்போது அவனோட கால் வந்து பெடரி கீழே விழுந்து டக்குன்னு ஒரு மரத்துக்கு வெட்டப்பட்ட மரத்து மேலே போய் மாசா உட்காந்துட்டு தான் பாக்கெட்டுக்குள்ளே இருக்கிற பீடி எடுத்து அப்படி அடிக்கிறதோட அவனோட ஃப்ளாஷ்பேக் கதைக்குள்ளே வந்து போவாங்க. அப்போ நம்ம கதாநாயகனோட கிராமத்தை வந்து காட்டுவாங்க. அவனோட கிராமத்தில் ஒரு 3 பேர் நல்லா சரக்கு அடிச்சுட்டு அவனுக்குள்ளேயே வதந்தியாக பேசிட்டு, அதாவது இந்த ஊர்லேயே நம்ம தாண்டா பெரிய ஆளு, நம்மளெல்லாம் எவன்டா என்னடா செய்ய போகிறான், எவனாவது செஞ்சு தான் பார்ப்பானா அப்படிங்கிற சொல்லி மாசா பேசிட்டு வரும்போது இவங்க ஊருக்குள்ளே ஒரு சவுண்டு கேட்கும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 பொண்ணுங்க வந்து ரோட்டில் உட்காந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நான் குடிச்சிட்டு 3 பேர் போனேன்னு சொன்னேன் தெரியுமா, அதில் ஒருத்தனோட பொண்டாட்டியும் ஏத்தாப்புல இருக்க ஒரு பொண்ணு வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ குடிச்சிட்டு இருக்க என்ன பண்ணுவான்னா, அந்த பொண்ணை அடித்து அனுப்பிட்டு அவன் பொண்டாட்டியும் ஏறி ஏறி மிதிப்பான். என்ன சொல்லி மிதிப்பான்னு பார்த்தீங்கன்னா, உன்னை எத்தனை தடவை சொல்லிட்டேன் ஊருக்குள்ளே சண்டை போடாத சண்டை போடாத கேட்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அடிச்சிட்டு இருப்பான். அப்போ ஊருக்குள்ளே இருக்க சில பேர் கேள்வி கேட்கும்போது அவங்களையும் இவன் கண்டமானி பேசுவான். இந்த நேரம் தான் நம்ம கதாநாயகியை வந்து காட்டுவாங்க. கதாநாயகி அந்த இடத்துக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம ஊருக்குள்ளே நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கோம், இப்படி நீங்கள் நடந்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன நடந்துக்கிட்டேன், என் வீட்டு பிரச்சனை எனக்கு என்னென்னு பார்க்க தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கதாநாயகிட்ட இன்னும் கொஞ்சம் தப்பு தப்பாக பேசுவான். இதுக்கப்புறம் கதாநாயகி அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து அவள் தன்னோட வீட்டுக்கு வந்து போயிடுவாள். வீட்டுக்கு போனவுடனே அவளுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்கும். அந்த பெண் குழந்தைகிட்ட தனக்கு நடந்த விஷயத்தை வந்து அந்த குழந்தை பார்த்ததுனால இந்த விஷயத்தை நீ எதையும் அப்பா கிட்ட சொல்லிடக்கூடாது சொல்லி சொல்லி பேசிட்டு இருப்பான். பட் அவள் குழந்தைக்கு வந்து வாய் பேச முடியாது. இப்படி இவ சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம கதாநாயகனை வந்து காட்டுவாங்க. கதாநாயகன் என்ன பண்ணிருப்பான்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு சொந்தமான கொஞ்சம் நிலம் வந்து காட்டுக்குள்ளே இருக்குங்க. அந்த நிலத்துல வந்து இவன் சொந்தமாக விவசாயம் பார்த்துருப்பான். விவசாயம் பார்த்துட்டு நைட் ஆனோன்னு தன்னோட வீட்டுக்கு வந்து வருவான் பார்த்தீங்களா. வீட்டுக்கு வந்தோடனே அவனோட பொண்ணு வந்து அந்த விஷயத்தை எல்லாத்தையும் அவங்க அப்பா கிட்ட, அதாவது நம்ம கதாநாயகன்ட்ட வந்து சொல்லிடுவாங்க. சொன்னோன்னா கதாநாயகிட்ட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சொல்கிறது உன்ட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ எவ்வளவு நல்லா படிச்சிருக்க, படிச்சுக்கிட்டு உன் விஷயத்தை உன் வீட்டு வேலையை மட்டும் நீ பார்க்காம எதுக்காக ஊருக்குள்ளே இருக்கவங்ககிட்ட போய் இப்படி பிரச்சனை பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க ஒரு பிரச்சனை நம்ம தானே போகணும் அப்படின்னு நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் பட் அவனுங்க எல்லாம் குடிகாரனுங்க, அவனுக்கிட்ட நம்ம எவ்வளவு தான் இந்த விஷயத்த பேசினாலும் அவனுக்கு அது புரிய புரியாது, நான் சொல்கிறத நீ நல்லா கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னோட மனைவி கிட்ட அவர் சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் இவர் ஃபேமிலியோட தன்னோட மகளோடையும் தன் மனைவியோடையும் ரொம்ப சந்தோஷமாக அங்கே அப்படியே ஒரு பாட்டு போடுற மாதிரி இந்த திரைப்படம் நல்லா போயிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் கதாநாயகனோட மக இருக்கா பார்த்தீங்களா, இவ வந்து கால் வலிக்கு காலில் வந்து அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தன்னோட போய் அந்த பொண்ணு வந்து சொல்லும். சொன்னோன்னா அவங்க அப்பா, அதாவது நம்ம கதாநாயகன் என்ன பண்ணுவார்னா, அந்த பொண்ணை கூட்டிட்டு பக்க ஊருக்குள்ளே இவங்க கிராமத்தில் தானே இருக்காங்கன்னு சொன்னேன், அங்கே ஒரு பாட்டியை வந்து வைத்தியம் பார்ப்பாங்க. அந்த பாட்டிக்கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னோன்னே அந்த பாட்டி நம்ம கதாநாயகியோட மகளுக்கு வந்து காலை பிடிச்சு விட்டுட்டு, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ எப்போ போல உன் குழந்தைனா லாட தான் செய்யும், அதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இப்போ நேற்று நைட்டு 3 பேர் சண்டை போட்டாங்கன்னு நம்ம குடிச்சிட்டு இவனுங்க 3 பேரும் அந்த பாட்டி அந்த இடத்துக்கு வந்து வருவானே வந்துட்டு நம்ம கதாநாயகன் என்ன கூப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டே ஒரு வேலை இருக்குது, நீ எங்கள் கூட வரியா அப்படின்னா அந்த பாட்டி என்ன சொல்லணும்னா, இப்போ தான் அவன் திருந்தி தான் குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா இருக்கான், இந்த நேரத்தில் அவனை தேவையில்லாத வேலைக்கெல்லாம் கூட்டிட்டு ஒழுங்கு எந்திரிச்சு போங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த 3 பேர்த்தையும் பாட்டி வந்து விரட்டி விட்ருவாங்க. விரட்டி விட்டோன்னே இவனும் தன்னோட குழந்தைய கூட்டிட்டு எங்கே போவான்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு வந்து சித்தப்பான்னு ஒருத்தர் வந்து இருப்பார். அந்த சித்தப்பா பார்க்குறதுக்கு தன் பொண்ணை வந்து கூட்டுவார். அவங்க சித்தப்பா என்ன பண்ணுவார்னா, ஊருக்கு வெளியே கொஞ்சம் நிலத்தை வச்சு கொஞ்சம் மாடுகளை வச்சு மேய்ச்சிட்டு தனிமையில் வந்து வாழ்வார். அப்போ இவன் போனோடனே அவனை கூப்பிட்டுட்டு எப்படி இருக்கடா கவுளி, நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அவரோட மகன், அதாவது இவரோட பேத்தியை வந்து தூக்கி கொஞ்சிக்கிட்டு அவ வீட்டுக்குள்ளே வந்து அவ மனைவி வந்து இறந்துருப்பாங்க. அவங்க ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோக்கு வந்து பூ மாலையெல்லாம் போட்டுட்டு அவர் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, இதை மனைவி இருக்கும்போதெல்லாம் நமக்கு அருமை தெரியாதா, அவங்க இல்லைனா தான் நமக்கு அந்த கஷ்டம்னா என்னன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசுவார். இதுக்கப்புறம் சரி ஓகே உன் பொண்ணுக்கு எல்லாம் சரியாயிட்டு அப்படின்னோடனே அவளுக்கு இன்னும் பேச முடியலமா, அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் எனக்கும் ரொம்ப யோசனையாக இருக்குது அப்படின்னோடனே பக்கத்து ஊரில் வந்து ஒரு டாக்டர் வந்திருக்காங்க நம்ம கேள்விப்பட்டேன், நம்ம போய் அங்கே போய் என்னென்னு பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கதாநாயகனை கூப்பிட்டு அவர் சித்தப்பா வந்து அந்த பக்கத்து ஊரில் இருக்க டாக்டரை பார்க்குறவங்க போவாங்க. அப்போ அந்த டாக்டர்கிட்ட போய் அந்த குழந்தைய காட்டினோன்னே உங்கள் குழந்தைக்கு எப்படி பேசாமல் போணுச்சு, எதனால பிரச்சனை அப்படிங்கும்போது 3 வயசு வரைக்கும் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தா, ஒரு சின்ன காய்ச்சல் மாதிரி வந்துச்சு, அதுக்கப்புறம் பேச்சு நிப்பாட்டினா இப்போ வரைக்கும் பேசவே முடியல அப்படின்னோடனே அவர் சித்தப்பா என்ன சொல்றாங்க, ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிடுமான்னு பாருங்க அப்படின்னோடனே ஆப்ரேஷன்லாம் ஒன்றும் தேவையில்லை, உங்கள் பொண்ணுக்கு ஒரு அதிர்ச்சினால தான் போயிருக்கு, இதே மாதிரி ஏதாவது ஒரு சந்தோஷமாவோ ஒரு ரொம்ப துக்கமோ நடந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் பொண்ணு ஆட்டோமேட்டிக்காக பேச ஆரம்பிச்சிடும்னு சொன்னோன்னே அவங்க அப்பாவுக்கு, அதாவது நம்ம கதாநாயகனுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிரும். இதுக்கப்புறம் இவன் ஊருக்குள்ளே இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தன்னோட மனைவிக்கிட்டே இந்த விஷயத்தை சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருப்பான். இந்த டைம் தாங்க ஊருக்குள்ளே ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தரை வந்து காட்டுவாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் தான் ரொம்பவும் கெட்டவன். அவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ளே எனி டைம் சரக்கு அடிச்சுட்டு இந்த தப்பான வேலைகள் எல்லாம் செய்வாங்க தெரியுமா, அவங்க கூடலாம் இவனுக்கு தொடர்பு இருக்கும். அப்படி தப்பான ஆள்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து இந்த கூலிப்படம் சொல்லுவாங்க தெரியுமா, ஒவ்வொரு கிராமம் போய் அந்த கிராமத்தில் உள்ள பொண்ணு நகை எல்லாத்தையுமே களவாண்டு வந்து இவருக்கு அந்த ஊர் அந்த கூலிப்படை வந்து ஒரு ஷேர் கொடுக்கும். அப்படிப்பட்ட கூலிப்படை கூட தான் இவன் கொஞ்சம் தொடர்புல இருப்பான். அப்படிப்பட்ட கூலிப்படைகிட்ட இவன் என்ன சொல்லுவான்னா, சரி எனக்கு போன தடவை நீங்கள் கொள்ளடிச்சிங்களா, அதுக்கான ஷேர் இன்னும் வரலையே அப்படின்னா டக்குன்னு அவன் என்ன சொல்லுவான்னா, யோ நீ சொன்னது எல்லாமே கரெக்ட் தான், அதெல்லாம் விற்க கொடுத்துருக்கேன், வந்த உடனே நான் கண்டிப்பாக பாதி ஷேர் உனக்கு தந்துடுவேன், சரி இப்போ வேறு ஏதாவது கிராமம் இருக்கா, கரெக்டாக நீ சொன்னா நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம், என்கிட்ட இருந்த காசெல்லாம் காலியாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது டக்குனு ஏய் நீ சும்மா இரு, மேலே இடத்துக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு மொத்த பற்றி தூக்கி அடிச்சிருவானே, கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக இருக்கேன், நானே ஒரு நல்ல கிராமம் பார்த்து உனக்கு சொல்கிறேன், யாரும் கேள்வி கேட்காத கிராமமாக பார்த்து அப்படின்னு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஸ்பெக்டரும் இதுக்கப்புறம் கிளம்பிடுவான். நம்ம கதாநாயகனும் அவனோட மனைவி கூட ரொம்பவே சந்தோஷமாக பேசிட்டு எப்பவும் போல் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிற டைமில் கதாநாயகனோட மனைவி வந்து நான் சொன்ன மாதிரி டியூஷன் வந்து வீட்டில் வந்து எடுப்பாங்க. அதாவது அவங்க தான் ஊரில் கொஞ்சம் படித்தவங்கனால. இப்போ என்ன ஆகிடும் பார்த்தீங்கன்னா, இவங்க டியூஷனுக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து மிஸ் ஆயிரும். உடனே அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து இவங்ககிட்ட கேட்கும்போது அவள் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டாளே அப்படின்னு வீட்டுக்கு வந்துட்டாமா, அதுக்கப்புறம் எங்கே போனான்னு தெரியல, ஒருவேளை இங்கே வந்திருப்பானோன்னு தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் கதாநாயகன் என்ன சொல்றான், சரி வாங்க நானும் தேட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே இருக்கிற எல்லா இடத்துலையும் அந்த சின்ன குழந்தைய வந்து தேடுவாங்க. பட் அந்த சின்ன குழந்தை வந்து கிடைக்கவே கிடைக்காது. இதுக்கப்புறம் அந்த அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதாவது இந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட. இப்போ இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பொண்ணு எங்கெல்லாம் போவான்னு கேட்கும்போது இப்படி டியூஷன்லாம் போனோன்னே இவன் வந்து டியூஷனுக்கு வந்து உட்காரான். உட்காந்துட்டு என்ன பண்ணுவான்னா, நம்ம கதாநாயகனை கூப்பிட்டு கடைசி அந்த பொண்ணு இங்கே தான் வந்தான்னு சொல்கிறாங்க, நீ உனக்கு தெரியுமா அப்படின்றோன்னே, ஐயா எங்களுக்கு தெரியாது, நாங்களும் நைட்டு ஃபுல்லாக தேடிட்டே இருந்தோம் அப்படின்னோடனே அதுக்கப்புறம் அவன் கதாநாயகியை பார்ப்பான். அதாவது அந்த இன்ஸ்பெக்டர் அவன் கதாநாயகியை பார்த்தோன்னே கதாநாயகியை வந்து அவன் ஒரு மாதிரி ஆசைப்படுவான். ஆசைப்பட்டு என்ன பண்ணுவான்னா, கண்டிப்பாக உங்கள் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, கண்டிப்பாக அந்த குழந்தை எங்கேயும் காணுமோ வைங்க, உங்கள் ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போய் தான் நான் விசாரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டிட்டு போயிடுவான். இதுக்கப்புறம் அந்த ஊருக்குள்ள ஒரு 3 குடிகாரனை சுற்றிட்டு இருப்பான்னு சொன்னான். அந்த குடிகாரனை கூட்டி, டேய் என்னடா இங்கனக்குள்ளே சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒன்றும் இல்லை சார், குடிக்கிறதுக்கு டீ வாங்க கூட காசு இல்லை அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் என் கூட வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனு 3 பேருக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சரக்கு வாங்கி கொடுத்து நான் சொல்கிற வேலையெல்லாம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவன் தான் அந்த பொண்ணையும் வந்து கடத்திருப்பான். பட் இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம கதாநாயகன் மேலேயும் அவரோட மனைவி மேலேயும் இந்த கம்ப்ளைண்ட் மாதிரி ஏற்படுவான். இதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுவான்னா, தனியாக கதாநாயகி வந்து வீட்டில் இருக்கும்போது கதாநாயகிட்ட போய் கொஞ்சம் தப்பாக நடந்துக்கிட முயற்சி பண்ணுவான். அப்போ கதாநாயகி என்ன பண்ணிடுவான்னா, பட்டுன்னு அவனை சூட்டில் அடித்து காரி துப்பி அனுப்புவான். இதனால இவன் கோவத்திலே இருப்பான். இந்த டைம் நம்ம கதாநாயகனும் அவங்க சித்தப்பாவும் காட்டுக்குள்ளே இருந்து திருப்பி வீட்டுக்கு வரும்போது கதாநாயகி ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்க சித்தப்பா வந்து கேட்கும்போது இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லும்போது அந்த இன்ஸ்பெக்டர் நம்ம சும்மாவே விடக்கூடாதா, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் எப்பவும் போல நைட்டு இவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கும்போது நம்ம கதாநாயகி வந்து நிறைய ஆடு மாடு எல்லாமே வச்சிருப்பான். இப்போ காலையில் வந்து பார்க்கும்போது அவன் ஆடு மாடு எதுவுமே இருக்காது. உடனே கதாநாயகனும் அவங்க சித்தப்பா என்ன பண்ணுவான்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது போலீஸ்காரனே இது எதையுமே எடுக்க மாட்டாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் தானே இந்த வேலையெல்லாம் பார்த்துருப்பான். அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் ஆளுங்களோட நம்ம கதாநாயகனையும் அவன் சித்தப்பாவையும் ஸ்டேஷனுக்கு வச்சு அட்டி அடின்னு அடிக்கும் போது டக்குன்னு கதாநாயகனோட சித்தப்பா வந்து அங்கே இருக்க ஒரு போலீஸ்காரனை தள்ளி விடுவானா. அந்த போலீஸ்காரனுக்கு தலையில் அடிபட்டு உடனே அந்த போலீஸ்காரன் ஸ்பாட்லேயே இருந்தான். இதுக்கப்புறம் கதாநாயகனும் அவன் சித்தப்பாவும் காட்டுக்குள்ளே வந்து தப்பிச்சு ஓடிடுவாங்க. அப்போ கதாநாயகன் வந்து அவங்க சித்தப்பா சொல்லுவான், எல்லாமே முடிஞ்சிருச்சு சித்தப்பா, இனிமேல் நம்ம என்ன பண்ணுறது, ஒருத்தனை கொன்னுட்டோம், இனிமேல் நம்ம ஜெயிலுக்கு தானே போகணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போய், தப்பு பண்ணது எல்லாம் நான் தானடா கபடி, நீ எதுக்குடா ஜெயிலுக்குள்ளே போகணும், நானே ஜெயிலுக்குள்ளே போகிறேன், இப்போதைக்கு நீ நான் சொல்கிறத கேளு, நீ இங்கேயே இரு, நான் உன் மனைவியும் உன் குழந்தையும் இந்த இடத்துக்கு கூட்டு வரேன், நீங்கள் இந்த ஊரை விட்டே போயிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்காக நம்ம கதாநாயகனோட சித்தப்பா ஊருக்குள்ளே போவார். பட் இந்த டைம் போலீஸ்காரன் என்ன பண்ணிடுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு கூலிப்படை வச்சிருக்கான் தெரியுமா. அவன் அந்த கூலிப்படைகிட்ட போய், நீ ஏற்கனவே என்கிட்ட ஒரு கிராமம் வேணும்னு கேட்டுட்டு இருந்தல, இப்போ நான் ஒரு கிராமம் சொல்கிறேன், அந்த கிராமத்தில் போய் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீ பண்ணணும், என்ன சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, நம்ம கதாநாயகனோட குடும்பம் மட்டும் என் கைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்கும்போது, கண்டிப்பாக உனக்காக கிராமத்தையே தருவோம், கிராமத்தில் உள்ள எல்லாத்தையும், அந்த ஒரு குடும்பத்தை தர மாட்டேனா, அந்த கிராமம் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கூலிப்படை வந்து உடனே அந்த கிராமத்துக்குள்ளே, அதாவது நம்ம கதாநாயகனோட கிராமத்துக்குள்ளே வந்து இறங்குவாங்க. இறங்கி அங்கே இருக்கிற எல்லாத்தையும் அடித்து விரட்டிட்டு இருக்கும்போது கதாநாயகனோட வீடை வந்து தேடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவன் வீடை கண்டுபிடிச்சி கதாநாயகன் கதவை வந்து தட்டும்போது கதாநாயகிக்கும் அவன் குழந்தைக்கு பயம் வந்து கதாநாயகி அவன் குழந்தைய வந்து பேக் வழியாக கூட்டிட்டு காட்டுக்குள்ளே வந்து ஓடிடுவான். இவன் ஓடி போய் ஒரு இடத்துல வந்து அழுதுட்டு இருக்கும்போது அவன் சித்தப்பா வீட்டுக்காக வந்துட்டு இருந்தான். அவன் பார்த்துட்டு என்னம்மா இங்கே என்னதான் நடக்கு அப்படின்னா, ஊருக்குள்ளே நிறைய தீவிரவாதிகள் தப்பானவங்க வந்து விட்டாங்க, இவங்க ஊர்க்காரங்க எல்லாத்தையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துட்டாங்க அப்படின்னோடனே, சரி நீ எதை பற்றியும் கவலைப்படா, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூட்டு போகும்போது இவங்களை ரெண்டு பேர் வந்து பின் தொடர்ந்து பின்னாடி வந்திருப்பானது. அவனும் வந்து பார்த்துட்டான. பார்த்துட்டு அவங்க சித்தப்பா அந்த இடத்துல அடிச்சுட்டு நம்ம கதாநாயகியும் அவளோட குழந்தையும் தூக்கிட்டு ஊருக்கு நடுவில் வந்து வந்துருவாங்க. ஊருக்கு நடுவில் வந்துட்டு கதாநாயகி வந்தோட சேலையை உருவி கதாநாயகிட்ட தப்பாக நடந்துக்க போகும்போது டக்குன்னு அந்த இடத்துல தான் நம்ம கதாநாயகி என்ட்ரி கொடுத்து அங்கே இருக்கிற எல்லாமே சர சர சரன்னு வெட்டி எறிஞ்சிடும். வெட்டி எறிஞ்ச பார்த்தோன்னா வில்லனுக்கு ஒரு செகண்டில் என்ன பண்ணுறது தெரியாது. இதுக்கப்புறம் கதாநாயகன் தன்னோட மனைவியை குழந்தையை தூக்கிட்டு மறுபடியும் காட்டுக்குள்ளே ஓடுவான். ஓடும்போது கதாநாயகனோட குழந்தை இத்தனை நாள் நான் பேசலன்னு சொந்தமா அந்த குழந்தை டக்குன்னு அந்த இடத்துல வச்சு பேசணும். பேசணும்னா கதாநாயகனுக்கும் அவனுக்கும் சந்தோஷமா இருக்கும். பட் இந்த நேரத்தில் அவன் பேசியிருக்கா, இப்போ நம்ம என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னு நீ சித்தப்பாவோட கொஞ்சம் உள்ளே போ, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகன் என்ன பண்ணுவான்னா, இந்த கூலிப்படை இருக்கான தெரியுமா, இவனில் யாரையும் ஒருத்தனையும் உயிரோட விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொருத்தனையாக தேடி தான் பக்கம் வர வச்சு ஒவ்வொருத்தனையாக காட்டுக்குள்ளே வச்சு கொன்னுட்டு இருப்பான். இப்படி கொன்னுட்டு இருக்கும்போது அந்த கூலிப்படைக்கெல்லாம் தலைவனாக ஒருத்தர் இருப்பான். அவன் நல்லா சண்டை போடுவான். அவன் என்ன பண்ணுவான்னா அவனோட இடத்துக்கு வந்து கதாநாயகன் போய் அந்த இடத்துல வச்சு கதாநாயகன் அவன் கூட சண்டை போடுவான். சண்டை போட்டு அந்த இடத்துல அவனை கொன்னுட்டு இருப்பான். இந்த டைம் அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் வந்து கிராமத்தில் என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு வரும்போது கூலிப்படைகளில் உள்ள இளவனும் செத்து கிடக்கிறத பார்த்துட்டு இவன் சிரிச்சுட்டு இவனெல்லாம் பெரிய வீரனுன்னு சொல்லிட்டு இருந்தான், இப்போ இவன் கையாலேயே செத்துட்டானுலா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை தூக்கிட்டு நம்ம கதாநாயகி இருக்கா பார்த்தீங்களா, இவளை தேடி போவான். அப்போ கதாநாயகி தேடி போகும்போது கதாநாயகி கரெக்டாக எங்கே இருப்பான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் மாதிரி இருக்குங்க. அந்த பாலத்துக்குள்ள அருவி போயிட்டு இருக்கும். அந்த அருவி கிட்ட வந்து அவங்க சித்தப்பா வந்து இவங்க ரெண்டுத்தையும் கூப்பிட்டு போய் சேஃப்டியாக வச்சிருக்கும் போது டக்குன்னு இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவான்னா அந்த இடத்துக்கு வந்து போயிடுவான். போயிட்டு அவ சித்தப்பா நீ நவுண்டு போ, உனக்கு எதுக்கும் தேவையில்ல அப்படின்னு சொல்லும்போது அவ சித்தப்பா வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணும்போது டக்குன்னு அவன் கத்தியில வச்சிருந்த கத்தி வச்சு அவன் சித்தப்பா முதுகில் ஒரு வெட்டு மாதிரி வெட்டிட்டு அங்கே டக்குன்னு நம்ம கதாநாயகி பார்த்துமா கதாநாயகியோட கழுத்தை வந்து பிடிச்சான். பிடிச்சிக்கும் போது டக்குன்னு கதாநாயகி அந்த பக்கத்துல இருந்து இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு அவன் ஓடி வந்துட்டு கத்தும்போது கதாநாயகியை கத்தி வச்சு குத்துற மாதிரி கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஊ மாதிரி காட்டுவான். அதுக்கப்புறம் திருப்பி கதாநாயகி அவன் கையில் வச்சிருந்த கத்தியாலேயே குத்துவான். குத்தி கதாநாயகி கீழே தூக்கி போட்டோன்னா டக்குன்னு கதாநாயகி அந்த இடத்துக்கு வந்து கதாநாயகியை பார்த்து அழுதுட்டு இருப்பான். இப்போ இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவான், பொறுமையாக மறுபடியும் கதாநாயகன் வெட்டுறதுக்காக அந்த கத்தியை ஓங்கும்போது கையில் வச்சிருந்த கோடையாடை வச்சு நம்ம கதாநாயகன் அந்த இன்ஸ்பெக்டர் தலையிலே ஒரு வெட்டு வெட்டி அந்த இன்ஸ்பெக்டர் அந்த இடத்துலேயே கொன்றுவான். கொன்னதுக்கப்புறம் கதாநாயகன் உட்காந்து கதாநாயகியோட பாடிக்கிட்ட உட்காந்து அழுவான். கதாநாயகனோட பொண்ணும் பேச முடியாதுன்னு சொன்ன தெரியுமா, அந்த பொண்ணு அம்மா அம்மான்னு சொல்லி அப்படியே அழுதுட்டு இருக்கும். இதை எல்லாத்தையுமே அவன் சித்தப்பாவும் பார்த்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அவர் கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துட்டு இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம கதாநாயகியோட பாடியை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல புதைச்சிட்டு கதாநாயகனோட சித்தப்பா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அந்த விஷயத்தை வந்து கதாநாயகன் நினைப்பான். அதாவது என்னன்னா, தன்னோட பொண்டாட்டி இல்லைனா தாண்டா நமக்கு அந்த வழியெல்லாம் தெரியும், அப்போ தான் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் நமக்கு புரியும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன விஷயத்தை வந்து கதாநாயகன் வந்து நினச்சி பார்த்துட்டு தன்னோட பொண்ணை வந்து தன்னோட இடுப்பில் வந்து தூக்கிட்டு அந்த இடத்த வந்து கதாநாயகன் போனதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படம் நமக்கே ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. இந்த திரைப்படம் தமிழில் வந்து வரலை, இது வந்து கர்நாடக திரைப்படம். பட் தமிழில் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஒருவேளை தமிழில் பார்க்கணுன்னா இந்த திரைப்படத்தை தமிழில் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மாசான ஒரு என்டர்டைன்மெண்டான திரைப்படம் தாங்க இந்த திரைப்படம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். Thank you my all friends.